தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரர்களுக்கு ஐஏஎஸ் பதவி, ஐபிஎஸ் பதவி என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கின்றோம். தேவேந்திரர்கள் பெரும்பாலானோர் தென் மாவட்டத்தில் விவசாயத்தை பூர்வீக தொழிலாக கொண்டு வாழ்கின்றோம். பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு படித்துவிட்டு கல்வியை பாதியிலே நிறுத்தி விடுவதை வாடிக்கையாக கொண்டுள்ளனர். மிஞ்சி போனால் ஒரு பட்டப்படிப்பு, அந்த பட்டப்படிப்பு முடித்துவிட்டு ஏதாவது ஒரு தனியார் தொழிற்சாலையில் வேலைக்கு செல்வது, அரிதாக அரசு பணிக்கு வேலை வேலைக்கு செல்வது, இதுதான் நடக்கின்றது. ஆனால் தேவேந்திரகுல வேளாளர்கள் இந்த பட்டப்படிப்பு படிப்பதோடு நிறுத்திவிடக்கூடாது. கனவு காண வேண்டும். கனவு சிறிய கனவாக அல்ல, பெரிய கனவாக காண வேண்டும். தேவேந்திரகுல வேளாளர்கள் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளாக வர வேண்டும் என்று கனவு காண வேண்டும். ஐஏஎஸ் ஐபிஎஸ் மிகப்பெரிய செலவான படிப்பு கிடையாது, அது குறைவான செலவு கொண்ட படிப்பு தான். ஏதாவது ஒரு பட்டப்படிப்பை முடித்து விடுங்கள். முடித்துவிட்டு ஒரு ஐஏஎஸ் கோச்சிங், ஐஏஎஸ் ஐபிஎஸ் தேர்வுக்கு அப்ளை, யூபிஎஸ்சி அப்ளை பண்ணிவிட்டு அதற்கான முயற்சிகளை எடுங்கள். தொடர்ந்து ஒரு ஐந்தாண்டு காலம் படியுங்கள், படித்து கொண்டே இருங்கள். ஐஏஎஸில் வந்து ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம். ஈஸின்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் முயற்சி வினை தொடர் வினையாக்கும். அதனால் உங்களுடைய முயற்சியை கைவிடாதீங்க. தேவேந்திர குல வேளாளர்களுக்கு நல்ல திறமை இருக்குது, அறிவு இருக்குது. உங்களுடைய அறிவை பயன்படுத்துங்க. பட்டப்படிப்பு முடிச்சுட்டு நீங்கள் ஐந்தாண்டு காலம் உட்கார்ந்து படிங்க. நீங்கள் ஐஏஎஸ் அதிகாரிகளாக ஐபிஎஸ் அதிகாரிகளாக ஆகலாம். தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த நிறைய பேர் ஐஏஎஸ் ஐபிஎஸ்ஸாக இருக்காங்க. உமாசங்கர், அமுதா உள்ளிட்டோர் ஐஏஎஸ் அதிகாரிகள் இருக்காங்க. முத்துக்கருப்பன் உள்ளிட்ட ஐபிஎஸ் அதிகாரிகள் இருக்காங்க. நிறைய ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள்லாம் இருக்காங்க. முயற்சித்து படிங்க. உண்மையில் மதுரை அரவிந்த் கண் ஆஸ்பத்திரியில் ஒரு துப்புரவு தொழிலாளி ஒரு அம்மா, அந்த அம்மாவுடைய மகன் வந்து அந்த அம்மாவுக்கு உறுதுணையாக வந்து துப்புரவு தொழில் பார்ப்பாப்புல, வீரபாண்டியன் நினைக்கிறேன் அவர் பேர். அவர் வந்து ப்ளஸ் டூ முடிச்சுட்டு மூன்றாண்டு காலம் காமராஜ் பல்கலைக்கழகத்தில் தொலைக்கல்வி மூலமாக பட்டப்படிப்பு முடிச்சுட்டு அவங்க அம்மாவுக்கு உதவிகரமாக துப்புரவு தொழிலில் இருந்துட்டு ஐஏஎஸ் படித்தாப்புல. ஐஏஎஸ் பண்ணி பாஸ் பண்ணி இப்போ ஆந்திராவில் தேர்தல் அதிகாரியாக இருக்காப்புல. ரொம்ப பாராட்டணும். தேவேந்திர குல வேளாளர்களுக்கு அறிவு இருக்குது, அறிவை பயன்படுத்துங்க, வாய்ப்பை பயன்படுத்துங்க. ப்ளஸ் டூ முடிச்சுட்டு மூன்றாண்டு காலம் பட்டப்படிப்பு முடிச்சுட்டு ஐஏஎஸ் ஐபிஎஸ்ஸுக்கு தயாராகுங்க. அப்படியே டிஎன்பிஎஸ்சி பேங்க் எக்ஸாம் வேலை கிடைக்கும், அதில் வேலைக்கு போயிடலாம். தொடர்ந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் முயற்சி பண்ணிங்கன்னா நீங்கள் ஐஏஎஸ் ஐபிஎஸ் தேர்வில் வெற்றி பெறலாம். மாவட்ட ஆட்சித்தலைவர் பதவிக்கு வரலாம், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் பதவிக்கு வரலாம், டிஜிபி ரேங்க்கு வரலாம், தலைமை நிலைய செயலாளர் தலைமைச் செயலாளர் பதவிக்கு வரலாம், சிஎம் செக்ரட்டரி, பிரைம் மினிஸ்டருடைய செக்ரட்டரி ஆகிய மிகப்பெரிய பதவிகளுக்கு வரலாம். தேவேந்திர குல வேளாளர்கள் கனவு காணுங்க. உங்களால் முடியாதுன்னா வேறு யாருனாலையும் முடியாது. உங்களால் முடியும்னா மற்றவர்களால் முடியும். அதனால் தேவேந்திர குல வேளாளர்கள் ஐபிஎஸ் ஐஏஎஸ் அதிகாரிகளாக வரணும்னு கனவு காணுங்கள். உங்களுடைய கனவு வெற்றி அடையும்.